ஒரு பெருநாளாகவோ அல்லது கொண்டாடவில்லை ஐநூத்தி எழுபதில் மக்கள் முதல் முதலாக அறிமுகப்படுத்தும் பொழுது ஒரு நாளை வைக்கும் பொழுது மீலாது நாளாக முகமது ரசூ பிறந்த நாளாக பனிரெண்டாவது நாளாக முதல் முதலாக அறிமுகப்படுத்தியதால் ஐநூத்தி எழுபது ஹிஜிரிக்கு பின்னால் தான் அறிமுகப்படுத்தியதால் ஹிஜ்ரி ஐநூத்தி எழுபதில் தான் அறிமுகப்படுத்தியதால் அப்படியே அது தொடர்ச்சியாக இன்று வரை மீலாது நபி லவல் பனிரெண்டாம் தேதியாக கொண்டாடப்படுகிறது இது குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையிலேயோ அல்லது சஹாபாக்களுடைய அடிப்படையிலேயோ அல்லது அடிப்படையிலேயோ கிடையாது என்பதை மட்டும் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள் அந்த நாளை கண்ணியப்படுத்தலாமா அந்த நாளிலே கொண்டாடலாமா இதுவெல்லாம் தனியான தலைப்பு ஆனால் முகமது ரசூல்லா சல்லா அலி வசல்லம் அவருடைய தோழர்களோ அவர்களுக்கு பின்னால் வந்த அறிஞர்களோ அவர்களுக்கு பின்னால் வந்த அறிஞர்களோ யாரும் இந்த நாளை முக்கியத்துவப்படுத்தி கொண்டாடியதாக அதை ஒரு கண்ணியமாக நினைத்ததாக வர்றார்கள் எமக்கு கிடையாது முகமது ரசூல் பிறந்த நாளை ஒருவர் கொண்டாட வேண்டும் என்று எண்ணினால் அவர் செய்ய வேண்டியது முகமது ரசூல்லா தன்னுடைய பிறப்பிற்காக எந்த கிழமையை நம்ப வைத்தார்கள் திங்கள் கிழமை அவரும் நன்றி செலுத்துவதற்காக அல்லாவிற்கு நாடினால் முகமது ரசூல் இந்த பூமியில் கொடுத்ததற்கு அவரும் அல்லாவுடைய சுதருடைய வழியில் திங்கக்கிழமை நோன்பு வைப்பதுதான் அல்லாஹுடைய பிறந்த தினத்திற்கு நன்றி செலுத்துவதற்கு அடையாளமே தவிர அது அல்லாத மற்ற சடங்குகளை சம்பிரதாயங்களை செய்வதெல்லாம் இதுவரை ஐநூத்தி வரலாற்று ஆசிரியரும் எந்த ஒரு அதற்கு அனுமதி இருப்பதாக எமக்கு கூறவில்லை முகம் அல்லா அலிவாசல்ல சுருக்கமாக எப்போது பிறந்தார்கள் மாதம் ஆண்டிலே நாள் என்பது தெரியாத அல்லாஹ் தான் அறிந்தவன்